ரஜினி, கமல், விஜயகாந்த், சரத்குமார், கார்த்தி என பல ஹீரோக்கள் டாப்ல இருந்த நேரத்தில் தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி முக்கிய நடிகராக வலம் வந்தவர் அர்ஜுன். ஆக்ஷன் கிங் அர்ஜுன் என ரசிகர்களால் கொண்டாடப்படும் இவர் தற்போது நெகட்டிவ் ரோல், குணச்சித்திர கதாபாத்திரம் என நடிச்சிட்டு வந்தார். கடைசியாக விஜயோட லியோ படத்துலேயும் முக்கியமான வேடத்தில் நடிச்சிருந்தாரு. அர்ஜுன் மகள் ஐஸ்வர்யாவும் தம்பி ராமையா மகள் உமாபதியும் காதலிக்க வீட்டில் பெற்றோரோட சம்மதத்தை வாங்கினாங்க. பெற்றோரோட சம்மதத்துடன் ஐஸ்வர்யா உமாபதி இருவருக்கும் கடந்த ஜூன் 10ஆம் தேதி படும் கோலாகலமாக திருமணம் நடந்துச்சு. அதோடு கடந்த ஜூன் 14ஆம் தேதி திருமண வரவேற்பு நிகழ்ச்சியும் நடந்தது. இதில் ரஜினி, அஜித், ஷாலினி, சிவகார்த்திகேயன் என பல பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அஜித் தன்னோட மகளுக்கு 500 கோடி ரூபாய் வரதட்சணை வழங்கியதாக சொல்லப்படுது. இது குறித்து பிரபல பத்திரிகையாளர்கள் சொல்லும்போது, நடிகர் அர்ஜுனுக்கு சென்னை போரூரில் நிறைய இடங்கள் இருக்குது. ஏன் ஒரு கிராமமே அவருக்கு சொந்தமாக இருக்குது. அவருக்கு கோடிக்கணக்கில் மதிப்பு இருக்கும்போது ஆடம்பர சொகுசு பங்களாவை பரிசாக வழங்கியதாகவும் சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நடிகர் அர்ஜுனுக்கு 1000 கோடி சொத்து மதிப்பு உள்ளதா சொல்லப்படுற நிலையில பல கோடி சீதனமாக அவர் கொடுத்துருக்கிறாலும் சொல்லப்படுது.